சபரிமலையில் டிசம்பர் 2 முதல் மீண்டும் பக்தர்களுக்கு மதிய விருந்து. சபரிமலையில் தேவஸ்தான தலைவர் ஜெயக்குமார் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது சபரிமலை சன்னிதானத்தில் அன்னதான திட்டத்தின் கீழ் கேரள பாரம்பரிய மதிய விருந்து வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி இந்த திட்டம் கடந்த வாரம் செயல்பட தொடங்கியது. பக்தர்களுக்கு இலையில் மதிய விருந்து பரிமாறுவதில் பல்வேறு சிக்கல்கள் எழுந்தது. அதாவது, பயன்படுத்திய இலைகளை நீக்கம் செய்வதில் ஏற்பட்டதை தொடர்ந்து மதிய விருந்து வழங்குவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் வருகின்ற 2-ந்தேதி முதல் இந்த திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும். அதாவது, இலைக்கு பதிலாக விசாலமான சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்த திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இலைகளை நீக்கம் செய்வதற்கான பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. 2-ந்தேதி முதல் மீண்டும் இந்த மதிய விருந்து திட்டம் அமலுக்கு வரும் என்றும், தினசரி 4000 பக்தர்களுக்கு மதிய விருந்து வழங்க திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாகவும், கூடுதலாக வரும் பக்தர்களும் பயனடையும் வகையில் மதிய விருந்து திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என்று அவர்